வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச கண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி பிஜேபி தோற்கும் அப்படிங்கிற ஒரு இமேஜ், அது கள நிலவரம் அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் அது தோக்கப்போகுதுங்கிற மாதிரி எல்லா இடத்துலிருந்தும் வர செய்திகள் பிஜேபியை பெருமளவு பாதிக்குது. ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே வாஷிங்டன் போஸ்ட்டு இதெல்லாம் அமெரிக்க ஊடகங்கள் பெரும்பாலும் எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, இந்த தடவை ஆட்சி மாற்றம் ஏற்படும், எலன் மஸ்க் அதனால தான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதை உறுதிப்படுத்தும் மூலமாக யுஎஸ்ஏ டுடே அதில் வந்த கட்டுரை எல்லாத்துடைய கவனத்தையும் ஈர்க்கிறது. மோடி அவர்களால் தான் இந்த தடவை பிஜேபி தோற்குது. ஏன்னா எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க மோடி வந்து பிஜேபியின் வலிமையான தலைவர்னு. ஆனால் அந்த கட்டுரை முழுக்க முழுக்க மோடியால் மட்டும்தான் இந்த தடவை பிஜேபி தோக்குது. பிஜேபிக்கு வேற யார் தலைவராக இருந்தால் கூட இவ்வளவு தூரம் ஒரு அழிவு ஏற்பட்டிருக்காது, அழிவுன்னு தான் குறிப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எந்த மோடி அலை வீசியதோ அவருக்கு எதிரான அலை வீசுகிறது. அதற்கு அவர்கள் நிறைய காரணம் சொல்கிறாங்க. மோடி அவர்கள் சுருக்கமாக சொல்லணும்னா, ஆரம்பித்த போது அவர் பேசிய பேச்சு, அதற்கு பிறகு அவர் பேசுகிற பேச்செல்லாம் மிகப்பெரிய ஒரு தடுமாற்றம் தெரியுது. சாத்தியமே இல்லாத விஷயத்த சொல்கிறாரு. கடவுள் நேரில் நாளைக்கு வருவார், வந்த உடனே நான் உங்களுக்கெல்லாம் கேட்பார் அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு மக்கள் நம்புவாங்களோ அந்த அளவுக்கு சொல்லிட்டு இருக்காரு. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபியுடைய வெறியர்கள் அப்படின்னா பிஜேபி தான் அப்படிங்கிற வாக்காளர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவருக்கு வந்தது குறைஞ்சது பன்னெண்டு சதவீதம். இந்த காங்கிரஸ்க்கெலாம் ஓட்டு போட்டு மற்றவங்க அவங்க தான் உள்ளே வந்திருக்காங்க. அவர்கள் ஓட்டு இந்த தடவை இல்லை. அவங்க ஓட்டு இல்லாததுனால தான் வாக்கு சதவீதம் குறைஞ்சது. மோடி அவர்களுடைய வாக்கு இந்த தடவை வாக்கு சதவீதம் குறைஞ்சதுக்கு காரணமே congress மற்ற கூட்டணியில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான ஓட்டு விழுந்துருச்சு. முஸ்லீம் ஓட்டு அந்த ஓட்டலாம். மோ மோடி அவர்களுக்கான வாக்கு வங்கி இப்போ விழலை ஒன்று. இன்னொன்று, மோடிக்கான வாக்கு வங்கியிலே பிளவு என்னன்னா, முஸ்லீமை கண்டபடி திட்டுறது விரும்புகிறாங்க. ஆனால் ஒரு நாள் திட்டிட்டு அடுத்த நாள் அப்படி இல்லைங்கிறாரு, அடுத்த நாள் இருக்குங்கிறாரு, இல்லைங்கிறாரு. இப்படி மாற்றி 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 பேசுறதுன்னா அது வந்து ஒரு இது வரணும். ஏங்க நாங்கள் வந்தால் மசூதியெல்லாம் மூடிடுவோம், ஏதோ ஒன்று சொல்லணும். ஏற்கனவே நிறையா சொல்லிட்டாரு. அடுத்த நாள் இல்லைடா நான் அப்படி சொல்லவே இல்லைங்கிறாரு. அப்போ முன்பு பின்பு ஏகப்பட்ட விஷயங்கள். இன்னொன்று, முழுக்க முழுக்க இந்த தேர்தலில் வேலையின்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப எதிரொலிக்குது. வேலையின்மை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இந்தியாவை உலுக்கி கொண்டிருக்க விஷயம், சாமானிய மனிதனை பாதிக்குது. இந்த கொரோனாவுக்கு அப்புறம் மக்களுடைய வாழ்க்கை தரமே மாறி இருக்கு. அவர்களுக்கு பெரிய முன்னேற்றம் எதுவும் பண்ணல. இது எல்லாத்தையும் வச்சு அவங்க சொல்றது என்னன்னா, அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணி, முதல்ல இந்தியா கூட்டணி பிரதமர் மோடி பண்ண தவறு அப்படி என்னன்னா, இந்தியா கூட்டணி இருக்காது இருக்காது இருக்காதுன்னு தொடர்ந்து அவர் சொல்லிட்டார். இதுக்கு நமக்கு தோணுன ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இந்தியா கூட்டணி இருக்காது இருக்காது இருக்காதுன்னு மோடி சொல்லி ஒருவேளை கெஜ்ரிவால் அவரோட கூட்டணிக்கு போலன்னு வச்சுக்கோங்களேன், அகிலேஷ் போலன்னா இன்னைக்கு நிலவரம் என்ன நீங்களே சொல்லுங்கள்.
அகிலேஷ் மட்டும் இந்தியா கூட்டணியோட கூட்டணிக்கு போகல, கெஜ்ரிவால் போகலன்னா இன்றைக்கி என்ன நிலவரம்? கெஜ்ரிவால் அரெஸ்ட் ஆனதுனால யாருக்கு லாபம்? ஒருவேளை இந்தியா கூட்டணியில் இல்லைன்னா, இதெல்லாம் அவங்க எழுதுறாங்க. இன்னைக்கு அகிலேஷ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கெஜ்ரிவால் ரெண்டு பேரும் உள்ளே வந்தது. முதல்ல கொஞ்சம் தடுமாறினாங்க. நிதிஷ்குமார் போன உடனே கொஞ்சம் தடுமாறினது உண்மைதான். அதை வைத்து மோடி என்ன பண்ணிட்டாரு, இந்தியா கூட்டணி உடஞ்சிருச்சு, போச்சு போச்சு. இவர் என்ன பண்ணியிருக்கணும், இந்தியா கூட்டணியே இருந்தாலும் நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லியிருக்கணும். அங்கே அவர் என்னன்னா தவறு பண்ணிட்டார். ஏன்னா ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டிங் மேனேஜர், மார்க்கெட்டிங்னா எல்லா பொருளையும் மோடி விற்றுருவாராம். ஆனால் யானைக்கும் அடி செருக்குங்கிற மாதிரி அவர் என்ன நினைச்சிட்டார், அண்டர் எஸ்டிமேட் போட்டார். ஜெயிச்சிட்டோம், இந்தியா கூட்டணி எவ்வளோ பேர் கூட்டணி போட்டுங்க நான் தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவர் என்ன சொல்லிட்டார், இந்தியா கூட்டணி அமையாதுன்ட்டார். இப்போ இது எப்படி இருக்குன்னா, இங்கே வந்து ஸ்டாலின்லேருந்து எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து மோடியை திட்டமாட்டார் திட்டமாட்டார் அப்படின்னாங்க. கூட்டணி விட்டு வெளியில் வரமாட்டார்னாங்க. வெளியில் வந்தாரா? அது வரைக்கும் சரி. ஆனால் வெளியில் வந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்கணும், மோடியை கடுமையாக திட்டியிருக்கணும். திட்டியிருந்தால் மக்கள் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஸ்டாலின் திட்டமாட்டாருனாங்க, ரொம்ப மோசமாக திட்டுறாருன்னு இவர் பக்கம் வந்திருப்பாங்க. ஆனால் திட்டாமல் விட்டுட்டாரு எடப்பாடி. அதனால தான் இந்த நிலைமை. இப்போ அங்கே எப்படி இருக்குது நிலவரம்னா, தொடர்ந்து congress பண்ண, அதாவது அண்டர் கிரவுண்ட் பிளேனே சொல்லலாம். அதாவது ஒரு பக்கம் அதில் எழுதுறாங்க, நுட்பமாக பாருங்கள், ஒரு பக்கம் சரத்பவாரை போய் அதானி சந்திக்கிறார். அப்போ என்ன எழுதுனாங்க எல்லாரும், என்னங்க சரத்பவார் கட்சியே உடைச்சிட்டாங்க, அவரை போய் சந்திக்கிறாரே அதானி. அதானி யார்? மோடி அவருடைய ஃப்ரெண்டு. அப்போவே அரசியல் புருஷன் என்னங்க அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இன்னொன்று, அப்போவே உத்தவ் தாக்கரேவுடைய சஞ்சய் ராகாவத்திலேருந்து எல்லாரும் இதெல்லாம் பார்க்கக்கூடாது, பெரியவர் பார்க்கக்கூடாதுன்னாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாவது நாளில் சரத்பவாரும் மோடியும் ஒரே கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அது பெரிய விமர்சனமாச்சு, கலந்துக்கு வர மாட்டாரான்னு பெரிய விஷயம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மோடி வந்து சரத்பவாரை புகழ்றது, சரத்பவாரும் நல்லா மோடி நல்லா பண்ணிகிட்டு இருக்காருங்க அப்படின்ட்டார். அப்போ சரத்பவார் டபுள் கேம் விளையாடுறாரு. எல்லாரும் அதானே சொன்னோம், நம்ம சொன்னோம் சரத்பவார் டபுள் கேம் விளையாடுறீங்க, அந்த கேம் விளையாடுறதே சரத்பவார் தான். அவங்க பொண்ணை வந்து தலைவராகணும்னு நோக்கம். கரெக்டாக வந்து மாட்டினார் அஜித் பவார். அண்ணா இப்போ பெரியப்பா நான் போகிறேன்னார், தயவுசெய்து போப்பான்னு அனுப்பி வச்சுட்டு துரோகம் செய்து விட்டாருன்னார். முடிஞ்சு போச்சா? அது வந்து amitsha வந்து அவர் போட்ட பிளான் நினச்சாரு, சரத்பவார் போட்ட பிளான். இப்படி சரத்பவார் அப்படி ஆஸ் யூஸ்வல் அப்படி எல்லாரும் மக்கள் நினச்சாங்க, பிஜேபி நினச்சது நம்ம தான்ப்பா சரத்பவார் அவுட்டு. அப்போ சரத்பவார் வெளியில் வராரு, ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அகிலேஷ் அகிலேஷ் வருவதற்கான வாய்ப்பே இல்லைங்க. congress கேட்குற தொகுதி கொடுக்க மாட்டாங்க, அப்படியே கொடுத்தாலும் அஞ்சு தொகுதி கொடுப்பார். அப்படி தானே பேசிகிட்டு இருந்தோம். அகிலேஷ் உள்ளே வந்தாரா?
அகிலேஷ் உள்ளே வந்ததுக்கு அப்புறமாவது பிஜேபி உஷாராக இருக்கணும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கெஜ்ரிவால் இதில் விஷயத்தில் மோடி தவறு செய்துட்டாருங்கிறாங்க. கெஜ்ரிவாலை மட்டும் மோடி அமைதியாக விட்டுருந்தா அமைதியாக இருந்திருப்பார். முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை நீக்கும் போது இந்தியாவில் உள்ள மம்தா பானர்ஜி, சரத்பவார், உத்தவ் தாக்கரே, ஸ்டாலின்லேருந்து ஃபரூக் அப்துல்லா இருந்து எல்லாரும் எதுக்குறாங்க, தேஜஸ்வி யாதவ் எல்லாம் எதுக்குறாங்க. அப்போ ஆதரவு கொடுத்த ஒரே ஆள் ஐயா கெஜ்ரிவால் அவர்கள் தான். நிபந்தனையுடன் ஆதரிக்கிறேன்னார். ஏன்னா அப்போ அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை மத்திய அரசு நினச்சா எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு வந்தது. அது உச்சநீதிமன்றத்தில் போச்சு. உச்சநீதிமன்றம் அதெல்லாம் பண்ண முடியாது, டெல்லி டெல்லி அரசுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ஸ்பெஷல் ஒரு சட்டம் போட்டு மத்திய அரசு அதை நிறுத்தி வச்சது. அப்போ அதிலிருந்து வெளியில் வரத்துக்காக என்ன பண்ணார் கெஜ்ரிவால், சில நடவடிக்கைகள் எடுத்தார். பிஜேபிக்கு ஓரளவுக்கு ஃபேவராக தான் எடுத்தார். அதை ஒழுங்காக மோடி மட்டும் நினச்சிருந்தா அழகாக அவரை தாஜா பண்ணி கொண்டு வந்திருக்கலாம். அதாவது நிதிஷ்குமாரை தாஜா பண்ணி கொண்டு வந்த தெரிஞ்ச பிஜேபிக்கு கெஜ்ரிவாலை ஏன் தாஜா பண்ண தெரியல அப்படிங்கிற ஒரு பெரிய, அவங்க கெஜ்ரிவாலை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. கெஜ்ரிவால்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்தா அவர் வந்திருப்பாருங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து ஏன் கெஜ்ரிவாலை இவங்க விட்டீங்க அப்படின்னா, அதிதீவிரமான ஒரு எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு நினப்பு. இது பிஜேபி பண்ண தவறு. கெஜ்ரிவாலை விட்டுருக்கக்கூடாது. இந்தியா கூட்டணி வந்து வராது வராது வராதுன்னு இங்கே இருக்க அண்ணாமலையிலேருந்து amitsha லேருந்து சுமித்தி ராணி, நம்ம ராஜ்நாத் எல்லாரும் நீங்கள் பாருங்கள், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியா கூட்டணி, அதை இந்தியா கூட்டணி முதல்ல முதல்ல அவங்க கூட்டணி இருக்கான்னு பாருங்கள். அப்போ கூட்டணி அமைஞ்சது இன்னைக்கு மக்கள் மத்தியில் பெரிய இம்பேக்ட் வந்துருச்சு. இன்னொன்று, மாநில வாரியாகத்தான் எப்போயும் மக்கள் வாழ்க்கை. இவங்க தெரியாமல், அதாவது ஒரு பெரிய அலை அடிக்கும் போது ரைட், போன தடவை மோடி அலை அடிக்கும் போது இங்கே தமிழ்நாட்டில் என்ன நிலவரம்னு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு என்னன்னா, மோடி அவர்கள், ராகுல் அவர்கள், ராகுலுக்கான சதவீதம் ஏறி இருக்குது, மோடிக்கான சதவீதம் இறங்கி இருக்குது. மு குறிப்பாக பார்த்தீங்கன்னா எலக்கு தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி அறுபது சதவீதமாக இருந்த மோடியோட இமேஜ் அதுக்கப்புறம் ஐம்பது சதவீதம் ஆச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில முப்பத்தாறு சதவீதம். ஆனால் இந்திய ஊடகங்கள் பெரும்பாலும் இங்கெல்லாம் என்ன எழுதுவாங்கன்னா, இல்லை இல்லை அறுபதுல இருக்க மோடி ஐம்பது ஆயிட்டாராம், rahulgandhi பதினாறுலேருந்து இருபத்தேழு போயிட்டாராம், இப்படி தான் எழுதுறாங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு சிண்டு முடிகிறாங்க. இப்போ இந்த இந்த கட்டுரையை பேசிகிட்டு இருக்கும்போதே நம்ம ஞாபகம் வந்து இதெல்லாம் பேசிடுறோம். இன்னொரு பிரச்சனை, rahulgandhiயும் கெஜ்ரிவாலும் நாளைக்கு ரோட் ஷோ நடத்துகிறதா பிளான், இல்லை rahulgandhi நடத்துகிறதா பிளான். ஏன் வந்து நீங்கள் கெஜ்ரிவாலை கூப்பிடல? அப்போ rahulgandhi திட்டமிட்டு கெஜ்ரிவாலை வந்து அவாய்ட் பண்ணுறாரு. சொல்கிறது யார்? பிஜேபி. நம்ம என்ன கேட்குறோம், rahulgandhi கெஜ்ரிவால் ரெண்டு பேர் சேர்ந்து வந்தாலும் தோப்பாங்க, ரெண்டு பேர் திருட்டு பசங்க அப்படி தான் சொல்லணும். ரெண்டு பேருக்கும் பிளவு அப்படின்னா இருந்துட்டு போட்டோம், அவங்க தொகுதியில் அவங்க ஜெயிக்கிறாங்க, இவங்க தொகுதியில் ஜெயிக்கிறாங்க, இது எடுபடுமா? இப்படி சொத்தையான வாதங்கள்.
ஏன்னா இன்னைக்கு அந்த கட்டுரை எழுதியிருக்கிற நபர் இந்த விஷயத்தை எழுதலை. ஏன்னா இந்த விஷயம் வந்து இன்னைக்கு நடந்தது, இதை நம்ம டக்குன்னு சொல்கிறோம். தொடர்ந்து மோடி அவர்களுடைய பேச்சை கிண்டல் அடிக்கும் சமூக ஊடகங்கள் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்போ இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பீகாரில் ஒரு பெரிய ஒரு ஹோட்டல், அதில் வந்து எல்லா இன்ஃப்ளூயன்சர் பீகாரில் இருக்கக்கூடிய, அதாவது எப்படின்னா யூடியூப்பில் பேசுகிறவங்களெல்லாம் வச்சு ஒரு மீட்டிங் போடுறாங்க. அது வந்து இப்போ போட்டிருக்கக்கூடாது, முன்னாடியே போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று. இன்னொரு விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இந்தியா முழுக்க மோடி அவர்களுடைய அலை எடுபடாததுக்கு மிக மிக முக்கிய காரணம், இன்றைக்கி வந்து ராமர் கோயிலை முதல்ல ஆரம்பித்தாங்க, அது எடுபடலை. அதுக்கப்புறம் முஸ்லீம்னு ஆரம்பித்தார், அதை வந்து ஒர்க் அவுட் அப்படியே போயிருக்கணும். மாற்றி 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 தொடர்ந்து பேசிய விதம். இன்னொன்று, முதல் கட்ட தேர்தல் வந்த உடனே பிஜேபி அவுட்டு அப்படிங்கிற ஒரு இமேஜ் இன்றைக்கி நாடு முழுக்க பரவிடுச்சு. ஏன்னா உளவுத்துறை அதெல்லாம் கையில் வச்சிருக்கக்கூடிய பிஜேபியில் நாங்கள் தான் வரோம் நாங்கள் தான் வரோம்னு ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும், இவங்க கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டாங்க. இந்த விஷயம் இது தேர்தலில் எதிரொலிக்கும் ஒன்று. இன்னொன்று, பெரும்பாலான பிஜேபியுடைய தலைவர்கள் யாருமே பெருசாக வேலை செய்ய மாட்டாங்க. அது சிவராஜ் சிங் சௌஹானாக இருக்கட்டும், வசுந்தராஜ சிந்தியாலாக இருக்கட்டும், கட்கரியில் ஆரம்பித்து எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு மோடி அடுத்து வரக்கூடாது, yogi வரைக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்குமான பிளவு ரொம்ப அதிகமாயிட்டிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மோடியை தனிப்பட்ட முறையிலே சில பேர் விமர்சிக்கிறாங்க, பிஜேபியால் கண்ட்ரோல் பண்ண முடியல. குஜராத்லேயே இவர்களுடைய இவர்கள் கோட்டைன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய குஜராத்திலேருந்து நிறைய பேர் நிற்காம ஓடுறது வரணும். பிஜேபி அதாவது மோடி நிற்கிற தொகுதியிலேருந்தே ஏற்கனவே மோடி வந்து முதலமைச்சராக இருந்து விட்டுட்டு சென்ட்ரலுக்கு வர்றார். அப்போ அவர் தொகுதியில் அந்த அம்மா நிற்கிறாங்க. ரெண்டு முறை எம்பியான அந்த அம்மா இன்னைக்கு இந்த அம்மா எனக்கு சீட்டு வேணாங்கிறாங்க. இதெல்லாம் குஜராத்தில் மட்டும் இல்லை, வெளியில் பார்க்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற இடத்துல எப்படி இருக்கும், என்னங்க குஜராத்தி அவுட்டா, அப்போ அவுட்டு அவுட்டு அவுட்டுன்னு அவுட்டுன்னு தொடர்ந்து சொல்லி கொண்டிருப்பது பிஜேபி அவுட் ஆகிறதுக்கான காரணம். இவ்வளவு விஷயங்களை உள்ளடக்கி வேலையில்லா திண்டாட்டம், வேலையின்மை எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி மந்தமான பொருளாதார நிலை எல்லா விஷயத்தையும் மேக்கப் பண்ணி வரும்போது அடிக்கு மேலே அடிங்கிற போது இந்த ரேவண்ணா எந்த இடத்துல கர்நாடகாவில் இருபத்தஞ்சு சீட்டு வாங்குச்சோ அங்கே அந்த பாலியல் புகாரான வீடியோ வெளியாகி அது மொத்த டேமேஜ் ஆயிடுச்சு. இவர்கள் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. அதே மாதிரி ஹரியானாவை இவங்க எதிர்பார்க்கல. ஹரியானாவில் நூல் மாவட்டத்தில் கலவரம் நடக்கும்போது கூட அப்படி இப்படி வந்துடலாம் இந்துத்துவான்னு சொன்னாங்க. இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர்களே ஒன்றும் பேச முடியல. அப்புறம் ஜேஜேபி விட்டு போனது, பத்து சீட்டு போன தடவை பத்து சொலையாக வாங்கினாங்க, இந்த தடவை வராது. எல்லாத்தையும் தாண்டி சத்தீஸ்கரில் வரலான்னு பார்த்தா பூபேஷ் சிங் பாதல் அவரு எலெக்ஷனில் நிற்கிறாரு, அவருடைய வீச்சு அதிகமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் அசோக் கெலாட்டோட பையன் நிற்கிறார், வைபவ் நிற்கிறாரு.
இதனால் பெரிய அளவுக்கு இன்றைக்கி வந்து congress உடைய ஒரு பெரிய உற்சாகம் ஒவ்வொரு ஏரியாலையும். congress பண்ண நல்ல விஷயம் என்னென்னா, இதுவரை நிற்காம கம்மி சீட்டை நின்று எல் பிஜேபியோட நேரடியாக மாநில கட்சிகளை மோத விட்டது congress செஞ்ச, அது வந்து அப்பர் ஹேண்ட் எடுக்கலை. அது congress வந்து என்னங்க இறங்குமுகம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறது உண்டு. ஆனாலும் இன்றைக்கி congress ஒரு அருமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறது. எல்லாரும் ராகுல சின்ன பையன் சின்ன பையனாங்க, ரொம்ப தெளிவாக முடிவு எடுத்திருக்கிறார். இன்னொன்று, தலித் வாக்குகள் வந்து இன்றைக்கி கர்நாடகத்திலிருந்து யூபியில் கிடைக்கிறது கார்கேவும் ஒரு முக்கிய காரணம். தலித் தலைவராக அவர் இருக்கார். இப்படி பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கி அவங்க சொல்கிறது என்னென்னா, கண்டிப்பாக இந்த தடவை பிஜேபிக்கு வெற்றிங்கிறது அதாவது என்னென்னா சாத்தியம் இல்லை, சாத்தியமே இல்லை. இவ்வளோ விஷயங்களை உள்ளடக்கி அந்த கட்டுரை எழுதியிருக்குது. குறிப்பாக கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரம் அந்த மூன்றாவது கட்டத்துக்கு வருவது மிகப்பெரிய ஒரு பிஜேபிக்கு பஞ்சாப்லேயும் டெல்லியிலையும் ஒரு பெரிய செட்பேக் இருக்கும். ஏன்னா பஞ்சாப்பும் டெல்லியும் முதல்ல முடிஞ்சிருந்ததுன்னா நல்லா இல்லை. பிஜேபிக்கு அப்படி வினையை பாருங்கள், கரெக்டாக வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் டெல்லியும் பஞ்சாப்பும் நடக்குது. இது வந்து மிகப்பெரிய ஒரு அடியே இருக்கும். எல்லாத்தையும் உற்று நோக்கி பார்க்கும்போது பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி மோடி அவர்களுடைய தலைமையில் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய அழிவு. பிஜேபிக்கு ஒரு முடிவுரையை மோடி எழுதிவிட்டார். மோடியுடைய தவறான அணுகுமுறை, மாற்றி மாற்றி பேசுறது, இப்போ சகட்டு மேனிக்கு பொய் சொல்கிறது, இந்த பாகிஸ்தான் சீனாவெல்லாம் இழுக்கிறது, இன்னொன்று யாரையும் மதிக்கிறது இல்லை. இவரும் amitsha மட்டும் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு ஆகிருக்குது. அடுத்து பிஜேபி பதவியை விட்டு போகும்போது மிகப்பெரிய ஒரு ஆபத்து பிஜேபி இருக்குது. பிஜேபி இரண்டாக உடையுங்கிற மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி இரண்டாலாம் உடையாது, மோடி மோடியிலேருந்து ஒரு மூணு நாலு பேர் வெளில வந்துடுவாங்க, அவர்கள் அத்வானியை விட மோசமாக புறக்கணிக்கப்படுவார்கள், அந்த காலம் வரும் அப்படின்னு முடியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.